அன்பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதரன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் புரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால தான் புரட்டாசி மாதம் பேரே புரட்டாசி புரட்டி புரட்டி எடுத்துருவோம் இத்தனை வருஷம் இல்லா இனிமேல் இன்னுமே எடுக்கும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும் கடவுள்லாம் வந்துனா கொஞ்சம் இருக்கும் உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்கமாக இருக்காதான் தெரியும் ஒரே நெருப்பு மண்டலம்தான் இருக்கும் பூமி பூமி அதிர்ச்சி இல்லைன்னா யார் இருக்காலும் தெரியாத அளவுக்கு ஆகும் பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும் இதற்காக சண்டை தான் யாருக்குமே தெரியாது புகஞ்சது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச பிறந்தான் போனது போனது தான் வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும் முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாக கூடிய இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான் ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது அதில் தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது பேப்பட்ட பட்ட இது நல்லபடியாக இருக்கும் இப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா நான் மாட்டு சுதந்திரமாக என்னமான பண்ணிட்டு இருந்தேன்னா அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தர் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார் உங்களால் யாரும் தடுக்க முடியாது நம்ம தான் பலிகளாக வேண்டியதும் பரவாயில்ல நம்ம இருக்கிற நாடுகள்லாம் முன்னே சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும் அது யாரும் நீங்கள் போய் நிவாரணாலெலாம் செய்ய முடியாது இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும் வேறு யாரும் பண்ண முடியாது இருக்கிறத சந்தோஷம் வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும் அவனை துணையோடு இருக்கணும் எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் இஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் லாட் கிருஷ்ணா அதனால் அவர் தான் பர்மஸ்வரூபம் அவர் நமக்காக நம்மளையும் படித்து அவளையும் படித்து நம்மளாவது போயிவிடுவோம் அவை எப்போதும் இருப்பாங்க இருந்து இருந்து கூடையே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தத்தையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க அனுபவிக்க வைப்பாங்க அவங்களோட நம்ம அனுபவிக்கிறேன் இதாக இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம் இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கண்ணியில் சூரியன் இருப்பார் சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கரன் கேது இருப்பார் அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார் குரு விஷபத்தில் இருப்பார் நம்ம அக்கரமாரில் இருக்கு இந்த புரட்டாசி தேதி கடைசியில் அக்கரமாக இப்போதை பற்றி தேவைப்பட வேண்டாம் செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார் அதே மாதிரி சனி வக்கரத்தில் இருப்பார் நவம்பர் மாதம்தான் சனிஸ்வரன் வக்கரம் முடிகிறது அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலந்தான் தான் ஆகணும் குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலம் வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம் அந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால அதாவது புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் உக்கரமாராக இருக்கும் அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லாதது பற்றி நினைக்க வேண்டாம் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வந்து அதை நம்மக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம் வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்னு இருக்காது அது இப்படி தான் இருக்கும் ஏன்னா சிறுகு சிறுகு தான் நம்ம பண்ணி பழக்கம் ஆனால் ஒரே வேண்டுகோள் குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க இதெல்லாம் தனிப்பட்டம் தனிமரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்ப குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும் சொத்து உங்கள்கிட்ட இருக்கும் பொருள் உங்கள் இருக்கும் எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும் நம்மளும் நிறைய நம்ம செல்வந்தரா இருக்கும் இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும் முதலீடுகள் எல்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போனால் அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னே இருந்தவரை இங்கே ஜீரோவாக தான் இருக்கும் இது நம்ம வாங்கின வந்த வாரம் எப்போதுமே இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணுன்னு தோணும் இருக்கும்போது அது இருக்க இன்னும் மேலே இருந்து வேணும்னு தோணும் இது மன்ற சுபாவம் நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான் மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு மற்றபெல்லாம் கிடையாது சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூட இருந்து அனுப்பிச்சுக்கி பிறப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார் தெய்வம் கூட நமக்கு கூட இருக்குது அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தாலும் நம்ம இவ்வளோவாகவே வாழ முடியுது இல்லைன்னா பணம் போல் ரிசாட்டை சேர்ந்து இருந்தாலும் வாழவே முடியாது நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணுறதுக்கும் வெத் ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும் அது இங்கே கிடையாது அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம் நல்லா இருப்போம் வியாபாரம் நன்னா பெரும் எதிர்பார்த்தாலும் நன்னாகும் மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு கலைங்க தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும் இதை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் அதில் ஒரு குறையும் இருக்காது அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கிறதுக்கு நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை குடும்பம் குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும் அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை வியாபாரம் நடக்கும் இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும் பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன பணம் சம்பாதிக்கலாம் பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும் அதனால் இந்த டேஸ்ட்டு ஃபார் அது எல்லாரும் டேஸ்ட்டு எப்படி இருந்து மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது ஆர்ட்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி இப்படி பண்ணோமோ பண்ணினீங்கன்னா நல்லா சிறப்பாக வாழ முடியும் பணம் நிறைய வரும் அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள் அதாவது பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் அந்த நாள் அன்றைக்கி தான் கண்ணிக்கு புதன் போவார் கண்ணிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசிபூர்வத்தில் பண்ணுவார் இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள் ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்து ஒரு யோகம் இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம் அதே இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறது அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார் கண்ணியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார் கண்டியிலிருந்து சி சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாந்தேதி வருவார் மூணாந்தேதி வரைக்கும் அந்த ராசி நடக்கும் புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது பத்தொம்பாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதுமே நமக்கு எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி இருபதாம் இருபதாம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கரம் போவார் அவர் வந்து கண்ணிக்கு புதன் வருவார் துலா சுக்கரம் ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க அப்படி பாருங்கள் அப்போ இருபாந்தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார் ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபாந்தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதினா அவங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாளில் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படால பாருங்கள் ரொம்ப டேஞ்சர் ஆபத்து துலாப்பில் சுந்தரனும் சுக்கரனும் இருக்கு அவரை என்ன அதுவும் அடுத்த மாதம் இருபது அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம் தேதி உச்சிகத்துக்கு சுக்கரன் போவார் புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள் செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார் குருவோட சமசப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார் இது பேடி பியூட்டி என்னென்னா சமசப்த பாறை கொடுக்கும்போது பல வீண்டுன்னு நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் இல்லை அறு அத்தை மறுநாளே குரு அக்கரமாக ஏதோத்தமானே அதனால் வந்து சுக்கரனுடைய கா சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும் சுக்கரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசா குருவுடைய கால் செவ்வாய் நிற்கிற கால புனர்பு குருனுடைய கால் இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய் அதே மாதிரி புதன் நிற்கிற காலு சித்திரையினுடைய கால் செவ்வாயுட கால் இவங்க மூணு பேர் இந்த ஆன்மீக ஆஃப் செவ்வாய் ஆன்மீக ஆஃப் குரு இவாலெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாணமாக இருக்கும் நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும் கவலைப்பட வேண்டாம் மந்தமான அவா சிறப்பாக நடக்கும் சொல்லி அடுத்து ராசி பலனை பார்க்க போகிறோம் அன்பார்ந்த தனுசு நேயர்களே எப்போதுமே சிறப்பாக இருக்கக்கூடியவ நீங்கள் வருத்தத்துக்கெல்லாம் ஆளாக மாட்டீங்க அப்படி தான் இருக்கும் சொல்லிட்டு ஒரு தார்மீக மன்னரோட பழக்கப்படுத்திக்கணும் எதுவுமே அப்படின்னு நீங்கள் உங்களை மாற்றிப்பீங்க அதே மாதிரி குறைவுன்றும் இல்லை கோவிந்தா சொல்கிற மாதிரி என்ன ஒன்று வாழ்க்கைக்கு ஒன்று ஒன்று உணவு உறக்கம் உற உரங்கு வீடு தங்கத்து இடம் உறைவிடம் தங்கத்து போதும் மனுஷால் உங்களுக்கு நிறைய மனுஷாக இருக்கணும் இல்லை மனுஷால் இல்லைன்னா வெத்து வாழ்க்கை அதனால தான் இந்த பிராமணர்களை வந்து க எல்லா கம்யூனிட்டியுமே சின்ன வயசுலேயே பண்ணிவிடுவாங்க காலையில் தான் பத்து வயதுக்குள்ளேயும் இல்லை முடி ஏழு பத்து வயதில் முடிவான் அது ரொம்ப நல்லது இல்லை முப்பது வயசு கல்யாணம் பண்ணோன்னா வெத்து வாழ்க்கை இதுதான் குடும்பத்தோடு இருப்பாங்க அத்தனை குடும்பம் பேரம் பேத்தி கல்யாணத்தை கூட பார்க்கணும் எப்போ நாற்பது வயசுக்குள்ளே இது நாற்பது வயசு ஆற்றுக்குள்ளே பேரனுடைய பிள்ளைக்கு எல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு பார்க்கக்கூடிய பெரிய அம்சம் எல்லாம் எத்தனை கஷ்ட நஷ்டம் வந்தாலும் அது ஒத்துமையாக அது எத்தனை விட்டு ப்ர லைஃப்லேயே எதா நல்லா இருக்கும் குழந்தை கூட்டிருக்கும் அது நல்லது கெட்டது இருக்கும் திருவிழாக்கள் அது இது பாண்டிய ஃபேஷன் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க பகவானை விடவே மாட்டாங்க அந்த தெய்வங்கள் தொலை தெய்வங்கள் சொல்லக்கூடிய தெய்வங்களெல்லாம் கிராம தெய்வம் இல்லாமல் அவங்களோட குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கும் அவ்வளோ அனுபவிக்கிறாங்க பாரு போச்சு ஒத்த தந்திரி பங்களாக வச்சுருக்காங்க ஒரு பெரிய எட்டு கட்டு வீடு ஒம்பது கட்டு வீடு இருக்கும் கிராமத்தில் ஆளாளுக்கு பங்கு போட்டு ஷேர் ஷேர் பண்ணி விவசாயத்தையோ பண்ணையோ எதோ சம்பாதி ஒர்க் பண்ணுவாங்க அதுவும் எளிமையான வாழ்க்கை திருப்தியான வாழ்க்கை ஆனந்தமான வாழ்க்கை மருந்துக்காக ஓடுறது இல்லை ஐயோ ஆஸ்பத்திரிக்கின்னு எமர்ஜென்சி பையன் பையன் வண்டியில் தண்ணி ஓடுறதெல்லாம் கிடையாது இப்படிலாம் வாழ்க்கை வாழ்ந்த சமுதாயத்தில் அனுபவிக்கவும் கூடியவங்க அந்த சம்மந்தப்பட்ட தனுசு இருந்தாங்க தனுசு பொறுத்த வரைக்கும் நேர் சப்தமாக ஊரக ஆசினால அவங்களுக்கு டைரக்டாக புதன் கனெக்ஷன் உண்டு குருவுக்கு எப்போதுமே பகவான் கனெக்ஷன் டைரக்டு அதுதான் இந்த அர்ச்சகர்களாக இருக்க சம்மந்த தொடர்புடைய காரியங்கள் எனக்கு செய்யும் அத்தனை பேரையும் மகவான் தொடர்பு இருக்கான் அந்த சம்பந்தப்பட்டவங்க அதிகமாக இருப்பான் அந்த அந்த தடுசூல்லாம் பொறுத்த வரைக்கும் உபயராசியில் பொறுத்தவரைக்கும் டைரக்ட்டு கனெக்ஷன் பிட்வீன் காட் அண்டு சர்வண்ட்ஸ் அவங்க தான் எல்லாம் வரணும் அதனால தான் உபயராசி பொறுத்த வரைக்கும் அப்படிச்சிருக்கு அந்த அந்த உபயராசி போகிறத சூரிய சந்திரன் வீடு இருக்குது பார்த்தேன் தெரியும் உங்களுக்கே தெரியும் காலப்புரிஷன் எப்படிச்சிருக்கான் இது எதுக்கு என்ன நாடி ரகசியம் இதெல்லாம் இதுக்கு மேலே தான் அதிகம் வளர்க்க மாட்டேன் அந்த உபயராசி இம்பார்ட்டன்ஸும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் பண்ணுன்னு அது பிறகு தான் அந்த ரெண்டு உபயராசிக்காரங்க நடுவில் தான் சனீஸ்வரன் உட்காந்து பாடணும் அதுக்கேற்ற மாதிரி தான் கர்மங்களை கொடுக்கணும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா நம்ம உட்காந்து அவஸ்தை போடுறோம் விச்சிகமோ தொலாவோ மேஷமோ விஷமமோ படாபாடு படுது நடக்க கொடுத்து வர சம்பவங்கள்ல ஒன்றுமே புரியல போகிறேன் இதுங்களுக்கு மட்டும் முன்னாடியே மூக்குண்ணு கொட்டும் எப்படி பாருங்க யாரோ அழகாக இருக்கு பாருங்க என்னமா வச்சுருக்கேன் அவங்க சனீஸ்வரன் வாய் தரக்கூடாது தகுந்த மாதிரி பண்ணணும் அதே சூரியசந்திரன் சத்தமனாக பண்ணணும் ஏன்னா பொக்கிஷமே குருடன் இருக்குது எவ்வளோ இருக்குது பாருங்கள் புதன் அடங்கியிருப்பார் நானே ஷேர் பண்ணுறேன் கலத்திரமா எப்படி இருக்குது பாருங்க அதனால் உபயராசி பொருத்தர் சனுசு பொறுத்த வரைக்கும் சம்மந்தப்பட்ட குருவானவர் ஆறாம் வீட்டில் உட்கார்ந்தாலும் உங்களுக்கு பயன் இல்லை எத்தாங்கன்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை குரு உக்கரகாரு மாத புரட்டாசி கடைசியில் உக்கரம் ஆவார் அதுக்கு முன்னாடியே ஒன்பதாம் வீட்டு அதிகாரி பத்தாம் வீட்டு அதிகாரி ராசி பத்திரம் போயிடுவோம் மூணு நாளைக்கு இருந்தாலும் மூணு நாளைக்கு அப்புறம் புதன் வந்து கண்ணிக்கு போயிடுவார் சூரியன் உடைந்துருவார் சுக்கரனு சுக்கரன் உடனடியாக அதே நேரத்தில் இது கொண்டு வருவார் துலாத்துக்கு வந்துருவார் அப்புறம் ஒரு மாத கட்டத்தில் பரட்டாள் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு வந்துடுவார் சு புதனும் சுக்கரனும் லாபத்தில் உக்கார்ந்துருப்பாங்க குரு ஆறாம் வீட்டில் உட்கார்ந்துருப்பாங்க தொடர்பே இல்லை அதே மாதிரி கீழே ஏழாம் பன்னெண்டாம் வீட்டில் உட்காரக்கூடிய அந்த சம்பந்தப்பட்ட பன்னெண்டாம் வீடு விஷயத்தில் வந்து சுக்கராச்சாரர் இருபத்தெட்டு புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி பதினாலு பத்து அப்போ வந்து உட்காருவார் உட்கார்ந்த உடனே டைரெக்டாக குருக்கு தொடர்பு கிடைக்கிறது மறைமுக மறைமுக பன்னெண்டு ஆறு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே இயற்கையாகவே எல்லாமே எளிமையான வாழ்க்கையில் இருக்கிறது போதும் வச்சு வந்து அது இந்த மாதிரி புரோகிராம் பண்ணிப்பீங்க வாழ்க்கையில் ஐயோ அதுக்கு எந்த கருமும் நிற்காது அருமையாக கோடீஸ்வரம் கூட பண்ண முடியாது படம் கூட அந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு காரியம் செய்யக்கூடியவங்க உங்களை இயற்கையாக அமைப்பு கொடுத்ததுனால பகவான் கையில் நேரடியாக இருக்கான் எதுவும் பிரச்சனை இல்லை உள்ளாங்கலையில் லெல்லிக்கடி போல் அப்படின்றது நீங்கள் தான் அழகாக இவ்வளோ அழகாக வச்சிருந்து நடக்கும் போது அப்புறம் என்ன கவலை அவளுக்கு வேணும் தான் பண்ணி கொடுப்பான் அப்புறம் என்ன இருக்குது அவ்வளோதான் ஐயோ ஐயோ எந்தாலே அக்ஷரம் போட்டாளேன்னு பகவானே பண்ணி கொடுத்துருவான் இதுதான் பெரிய இது ஸோ அது பெரும்பாலுமே இவாழ்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த நனசு பொறுத்த வரைக்கும் லாபாதிபதி சுக்கரனாக இருந்தாலும் பொரு கலைநயம் பிடித்து சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாமே இருக்கும் ஆனால் எளிமையாக தான் இருக்கும் பணத்துக்கு பணத்துக்கு காசு பணம் அப்படின்றது பொருள்லாம் அப்புறம்தான் இவி இம்பார்ட்டன்ட் டு ப்ரொடக்டிவிட்டி சம்மந்த விஷயத்துக்கு என்ன காரணமோ அது கரெக்டாக இம்பார்ட்டன் கொடுத்துருவாங்க இருக்கோ இல்லையோ இது உண்டோ அது பொருட்படுத்தவே மாட்டாங்க ஆனால் தானாக வரும் இந்த மாதம் வந்து பொக்கிஷங்கள் நிறைய ரொம்ப வெளியூலவெல்லாம் ஜீரோவாகிடும் பொக்கிஷங்கள் ரொம்ப வெளி ஊரில் இருந்தாலும் கொஞ்சம் வர சொல்லிவிடுங்க அப்புறம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து போக சொல்லுங்கள் பார்த்துக்கலாம் அதுக்குள்ளே நம்ம நல்லா ஆகிடுவோம் இங்கேயே இருந்தான் தோணும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் ஆனால் வெளிநாட்டில் போகிறதுன்றது அவ்வளோ ரிஸ்க்கு தான் எடுத்துக்கணும் இத்தனை நாள் அங்கே அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அங்கேயோ நடக்கிறது எங்களுக்கு என்ன வந்து எங்களுக்கு ரெண்டு கிடைக்கிறதுன்னு நான் கிடைக்கலாம் இல்லைன்னு சொல்லலை ஆனால் எப்படி வேணால் மாறும் ட்ரெண்டு துஷ்டர்கள் இது எந்த இடத்துல வேணால் அடிச்சிருவாங்க வாழை விட மாட்டாங்க அது நான் சொல்கிறதுக்கு நான் பாலிடிக்ஸ் அதெல்லாம் அரசியல் உலக அரசியல் அதுக்கு சொல்கிறேன்னா இங்கே வந்து ரெண்டாவது அதிகாரம் ஆண்டு சனீஸ்வரனாக இருக்கனால ரெண்டுக்கும் மூணு குடும்பத்துக்கும் தான் மேலே அனுப்புகிறதுக்கு தான் இருக்கிறத புழக்க வச்சு அனுப்புகிறவன் தான் குடும்பத்தில் சந்தோஷம் தான் தான் குடும்பத்தில் பிளவுண்டாங்கன்னு தான் சந்தோஷம் வந்திக்க வேண்டுவான் எல்லாமே சனீஸ்வரர் கர்மங்களுக்கு அடிப்படையாக தான் நாங்கள் தவிர நாங்கள் வந்து நாங்களே வாழ்றதுக்காக வரல வி ஆர் ஃபார் அதர்ஸ் செல்ஃப் சர்வீஸ்ட்டு எல்லாமே டு டூ சர்வீஸு ஓரியன்ட் அதனால இதுக்கு தான் அதுக்கு தந்தால் வீரியத்தை கொடுத்துருக்காங்க புதன் சர்வீஸ் வீரியத்தை வீரியஸ்தான் அப்படிங்கிறது அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னா அவங்க டீல் பண்ணுவாங்க ப்ரையாரிட்டியே நம்பர் ஒன் அதான் கர்மங்களுக்கு தோறவு தான் எல்லாமே அப்புறம் தான் நாளைக்கு ஆஃபீஸுக்கு தான் ஆனமே இதெல்லாம் யார் பண்ணுறதுனா ஆஃபீஸே ஆகணும் பரவாயில்ல நான் அதுதான் பண்ணுவேன் க்ளீனாக போயிடுவாங்க இம்பார்ட்டன்ட் தொலைஞ்சான் ஸோ இது மாதிரி ஜீவனத்துக்காக வாழறதுன்றது இவ்வளவு கிடையாது ஜீவனமும் வாழ்க்கையாக இருந்தாலும் அது இம்பார்டன்ஸ் வந்து ப்ரையாரிட்டி கர்மங்கள் அடிப்பட்டு தான் ஜீவனங்களுக்கு வரும் தவிர ஜீவனத்துக்காகவே நாங்கள் கர்மங்களை மாற்றிக்க முடியாது சொல்லவங்க தான் இந்த தனுசு அது அப்பேற்பட்ட ஆளானு அப்படி அப்படிதான் யார் கிவிங் இம்பார்ட்டன் ஆனால் மற்ற இதுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க தவிர அவங்களே முதலாளியே ஆகிறதுன்றது நடக்காத காரியம் முதலாளி ஆனால் கூட பினாமியில் வேணா அதுக்கெல்லாம் அவ்வளோ தவிர நேரடியாக முதலாளித்துவம் பண்ண முடியாது அவ்வளவு சர்வீஸ் ஒன்று பண்ணும்போது அவங்களுக்கு சர்வீஸை ரொம்ப உண்டு அதோட புதன் தொடர்பு பகவான் டைரக்ட் தொடர்பு இங்கே அதனால் எதுக்கு நம்ம அவர் கொடுக்குறார் அவங்க செய்கிறோம் வி ஆர் ஃபார் காட் அவருக்காக நம்ம செய்கிறோம் ஆனால் எல்லோரும் நம்ம குழந்தைகள் நான் நம்ம படைப்புகள் எல்லாமே அதனால் நம்ம வந்து அதுகிட்ட எதிர்பார்த்து வாகனம் வாகனோட அர்த்தம் இல்லை என் குழந்த நாளை சம்பாதிச்சு கொடுப்பான்னு நம்பிக்கையில் தான் என் குழந்தைகள்லாம் வளர்க்குறாங்க அப்படிலாம் இல்லை இல்லை நாளை சம்பாதிச்சு கொடுக்குறோன்னா இல்லையோ என் கிழமை நான் செய்வேன் குழந்தைகள் நல்லா இருக்கும்ட்டான்ட்டோம் அது கொடுத்து ஆனால் இல்லை ஒரு அந்த ஒரு மனப்பான்மை வச்சுருக்கேன் அதுதான் தனுசு ராசிகர்களும் தனுசு மீனம் அப்படி தான் இப்படி ஒரு அமைப்பில் இருக்கும்போது இவங்கெல்லாம் எப்படி பழங்காரம் ஆப்பிட்றாங்க அத்தவணை முட்டாளாகினால பணக்காரன் ஆக முடியும் என்னால் எப்படி பணக்காரன் ஆக முடியும் அப்படி நேர்மையாக பண்ண நம்ம நாட்டில் எப்போ பழக்கார்த்திருப்பானே மெடிசின்ஸ் எது இது தானே அர்த்த சாஸ்திரம் எல்லாம் ஃபையில் ஃபைல் ஃபைலாக எடுத்தேன் தோத்து போடுத்து அப்புறம் யாரையும் குறை சொல்லி பண்ணலை புத்தியை பயன்படுத்தணும் அந்த புதனுக்கு கேட்கணும் டைரெக்டாக புதனே கொடுக்கறதுனால இது வாழ்க்கைக்கு யாபாக இருக்கணும் தான் தெரியாது அவசியமே இல்லை டைரெக்டாக கொடுத்துடுவாரு இந்த மகாலட்சுமி இந்த பண்ணால் கொட்டுறாங்க அது மாதிரி கொட்டினோன்னா அவ்வளோதான் மகாலட்சுமி ஜெயிலுக்குள்ளே வச்சுருவானுங்க நம்ம ஆளுங்க பயன்படுத்த ஆளுங்க எனக்கு குத்துறவு குடு இவங்க கொடுத்துடுறாரு அப்படி சொல்ல முடியும் அதில் அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் கொட்ட மாட்டார் பகவானை அது அதுக்கு ஆள் நிறைய வச்சிருக்காரு ஆக சப்தமாதிபதி புதன் வெரி ஹார்டு ஒர்க்கர் பண்ணுறாரு அவர் டைரெக்டு இன்வால்மெண்ட் எப்படி கேட்குறீங்கன்னா சூரியன் முதல்லையே சூரியனும் புதனும் ஒம்பது பத்து தொடர்புள்ள பண்ணி கொடுத்தாரு அப்புறம் மெதுவாக மெதுவாக புதன் கண்ணியில் பத்தாம் வீடில் வந்துட்டு சுக்கரோட ஒரு நாள் பேசிட்டு உடனே சுக்கரன் இந்த வீடு வந்துட்டு துலாத்துக்கு வந்து லாபத்தில் வந்துட்டு அதே பிறகு மெதுவாக புதன் அங்கே வந்து லாபத்தில் உட்காந்து பண்ணுறது தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் குரு குருனுடைய காலை எல்லோரையும் கொடுத்துட்டு லாபாதிபதி சொல்லக்கூடிய சுக்கரன் குருவுடைய காலில் இருப்பார் விசாரணத்தில் அதே மாதிரி சம்பந்தப்பட்ட சித்திரை காலில் புதன் இருப்பார் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா பகவானை ஏற்பாடு பண்ணி பண்ணுற சித்திரை சொல்ல குரு செவ்வாயினுடைய காலை குருவுடைய காலில் கொடுத்து நிற்க சொல்லி பண்ணுறார் எல்லாம் பகவான் ஏற்பாடு பண்ணி இவ்வாறு சாதகமாக அவரே உட்காந்து பண்ணி உபயராசிக்கு பொறுத்தவரைக்கும் புதன் இங்கே குருக்கு குருக்கு பயன்படுவார் அதே மாதிரி அந்த சொல்லக்கூடியத்துக்கும் கண்டிங்கு பண்ணுறாரு குரு பண்ணி வர்றார் குரு பண்ண முடியலன்னா குருனுடைய கா குருக்கு சாரம் கொடுத்து சந்தனன் பண்ணுறாரு அதே மாதிரி கு குரு குருனுடைய சாரத்தை வாங்கி ரத்தம் பண்ணாமல் செவ்வாய் பண்ணிகிட்டு இருக்கு அதே மாதிரி சனீஸ்வரன் ராகு தொடர வச்சுருந்து பண்ணுறாரு இன்னும் இருக்குது ஏன்னா வேறு வழி இல்லை எந்த கிரகங்களும் முடங்கி போனால் ஒரு காரியம் நடக்காது அதுக்காக அவனுக்கு தான் தலையெழுத்து அதுக்கு ஸ்லோட ஆகும் இல்லை பிரச்சனை வந்து புதுசாக வரும் தடுப்பு கேப்பார் இல்லாத ஆகிடும் நாரியற்று போடும் அதுக்காக வந்து சாரன கொடுத்துருவான் வச்சு பண்டை கழிட்டு வரும் பகவான் பொண்ணு எல்லாம் ரொம்ப ஓராக போனால் ராகுக்கு இது காஞ்சிக்கு வந்துடுவான் சனீஸ்வரன் ஐஏஎஸ் சொத்தாடி கர்மங்கள் யாரும் பேக் அடிக்கவே மாட்டேன் அவர் பழுத்து வாண்டு வர்றாரு பிள்ளையார் பட்ட பாட்டு நமக்கு தெரியும் பட்ட பாட்டு நமக்கு தெரியும் ஐயோ யோ யோ ஐய்ய அப்பா அப்படி போதும் அப்பா அலைய வச்சு இது போதும்பா ஆ அதனால் வந்து இது எதுக்கு சொல்லணும் நம்ம அவளே அப்படின்னு தேவர்களே அப்படின்னு நம்ம மாதிரியமான தயவுசெய்து இது புரிஞ்சுக்கோங்க அவர் சீண்டி பார்க்கக்கூடாது யாரையுமே நெருப்ப போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாது அதனால் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும்போது எந்த பிரச்சனைக்கும் ஆளாகக்கூடாதுன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த இந்த டிபார்ட்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த நவகரங்கள் ஆராதனை கண்டிப்பாக பண்ணணும் எவ்வளோனா நவகரங்கள் ஆராதனை பண்ணுறது மூலம் வேறு என்னன்னா அவளைக்கும் சந்தோஷப்படுத்தி அபிவி அவளை சந்தோஷப்படுத்தி அவளை நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கு சுரையாக இருக்க சொல்கிறது திருப்தி தானே வேலைக்காரனுக்கு என்கரேஜ் பண்ணி நான் கவனம் கவனம் கவனித்து கவனித்து தட்டி கொடுத்து பண்ணினா உற்சாகப்படுத்தி நல்லா வேலை செய்வோம் அதே மாதிரி வாழ்க்கை பண்ணுறது நமக்கிரகராஜனை பண்ணுறது அது விஷயம் அதே மாதிரி சிவனுடைய சம்பந்த அந்த திரியோதசி அந்த மாதிரி காலை நாலு நாட்கள்லாம் சிவனுடைய முக்கியமானது பண்ணுறது மற்ற நாள் திசாக பண்ணக்கூடாது சிவன் அதை ஒரு நாள் தான் பண்ணணும் இல்லை பண்ணும்போது சிவ யாகாதசி அப்படி வருவதில்லை அதெல்லாம் பண்ணும்போது சந்தோஷப்படுவார் கொஞ்சம் வீரியம் காட்டம் குறையும் ஸோ அதனால் எத்தனையோ விஷயங்களில் இது எனக்கு தெளிவு எளிமையான போதும் லைஃபு வி ஆர் நாட் ஃபார் மெட்டீரியல் மெட்டீரியலுக்காக நாங்கள் வாழவே இல்லை வி ஆர் ஃபார் அஸ்ஸு நம்ம எங்களுக்காகவும் நமக்காக வாழணும் பேட்பாட்டு யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மாதிரி யாருக்குமே இந்த எண்ணம் வரவே வராது தனுசுக்கு வருதுன்னு மீதத்துக்கு வரும் வேறு யாரும் வராது ஆனால் இந்த தனுசை மீதத்தை பார்த்து இப்போ இன்ட்ரஸ்ட் யாருமே இருக்க மாட்டோம் இந்த மாதிரி எளிமையாக இருந்தான்னா எப்பறம் எப்படி பணம் சேரும் சொத்து சேரும் எப்படி இன்ட்ரெஸ்ட் ஜன் பண்ண முடியும் அவன் சூழிட்டு போடுவான் எல்லாத்தையும் இப்படின்னா அதனால் இப்படி ஒரு அமைப்பில் வீட்டில் சனி உட்கார கூடாது சொல்லுவாங்கள்ல ஜீரோ ஆகிடும் அதேமாதிரி மூன்றாவது சனி சார் வந்தோன்னா தமோ குணம் ஆலாம் எங்கே நம்ம விட்ட யார் இருக்கா நம்ம தான் அப்படின்னு இதுக்கு தயமில்லை மட்டும் ஸ்பாயில் ஆகிடும் டைம் எலிமெண்ட்ஸ் ஸ்பாயில் ஆச்சுனாலே அதிர்ஷ்டம் போச்சு அதனால் சனீஸ்வரன் தர்தனம் பேர் சனீஸ்வரன் டைம் எலிமிட்டை ஸ்பாயில் ஆக்கிடுவான் வழிட்டு இருப்பான் இது சொல்லலை நான் பண்ணலை ஐயோ மீட்டிங் நடந்துருக்கு உட்கு உள்ள வந்துட்டு எனக்கு மீட்டிங் தெரியாது நான் சொல்லிட்டு போனேன்னு சொல்லலாம் ஒரு விஷயம்மா இது யார் இதுமா வேலைக்காரர்கள் யாரும் பார்த்து அப்படின்னு ஒரு பெரிய மேனஜர் இல்லாத போயிட்டுருக்கு பிஸ்னஸ் ஆங்கில அதனால் இதெல்லாம் எவ்வளோ இருக்குது அதனால் பிசினஸ் ஆங்கள்லாம் சனி சன்ன காரை காரணம் தான் வச்சுப்பாங்க தப்பு தவறையும் பெரிய பொருத்தில் கொடுக்க மாட்டாங்க முத்தா தான் நடந்தே கிடையாது ஸோ எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது பானால் இந்த குணங்களை கொடுக்கறது நட்சத்திரங்கள் மூலம் வருது டைரெக்டாக கிரகங்களுக்கு கிடையாது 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 அதனால் நம்ம எப்போதுமே வாழ்க்கையில் தன்னிறைவு அடையக்கூடிய பகுதி தான் இந்த இருக்குது நாலு பேர் தன்னிறைவு அடைய வைக்கிற அளவுக்கு இந்த சனி சொத்துக்கு எல்லா செயல்பாடு இருக்கும் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்